Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மொறு மொறுன்னு வாழைக்காய் பக்கோடாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டக்குன்னு இமீடியட்டாக ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு டக்குன்னு பண்ணிடலாங்க. நமக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இருந்ததுன்னா போதும், பச்சரிசி மாவு இருந்ததுன்னா போதும், சூப்பராக அந்த வாழைக்காய் பக்கோடா ரெடி ஆகிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இல்லை ஒரு நாலு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா குக்கரில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோலோடு சேர்த்து நல்லா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம வெந்த பிறகு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக வாழைக்காய் வந்து குழஞ்சிருங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் கூட தாராளமாக விடலாம். நல்லா இது மாதிரி நல்லா கையால் கூட மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பற்கள் பூண்டு சேர்த்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக கால் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனில் பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆயில் சேர்த்து நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம், நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், கடலை மாவு அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், ஏன்னா கடலை மாவு இதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு தண்ணி இழுக்கும். அரிசி மாவுன்றதுனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா அப்படி பக்கோடா மாதிரி போடுறதுக்கு வருதான்னு பார்த்துக்கோங்க. இதுனா கரெக்டான பதத்தில் நமக்கு வந்து மாவு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நீங்கள் நல்லா ஆயில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக பக்கோடா எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். எடுத்து நீங்கள் அப்புறம் பக்கோடாவாக போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ரைஸோட கூட லஞ்சுக்கு ஒரு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கூட நம்ம வந்து சைடிஷாகவும் இது கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இது செஞ்சு நம்ம வந்து டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இது நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சிம்பிளாக பண்ணிடலாம். கடலை மாவு அதெல்லாம் தேவையே இல்லை. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இருந்ததுன்னா போதும். வாழைக்காய் வீட்டில் இருக்கிற வாழைக்காய் இருந்தால் போதும். நம்ம இதில் வந்து கலரோ அல்லது வேறு எந்த பொருட்களும் நம்ம வந்து சேர்க்கலாம் இல்லைங்க. இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சுட சுட எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ குழந்தைங்களுக்கு லன்ச் டைமில் கூட நம்ம வந்து ஒரு சைடிஷாகவும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் இது நல்லா இருக்குங்க. சூப்பராக பாருங்கள். இப்போ நல்லா செவந்து ரெடி ஆகிடுச்சு.
நம்ம Shanthi illam சேனலில் போடுற எல்லா ரெசிபியுமே பார்த்திங்கன்னா கலர் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ரியலாகவே எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு அப்படியே பண்ணுறது தான். இது மாதிரி கலர்ஃபுல்லாக வரணுங்கிறதுக்காண்டி கலர்லாம் ஆட் பண்ணுறதுலாம் கிடையாதுங்க. அதுவே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு வந்துருச்சு. சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு வடை மாதிரி தட்டுனாலும் தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எது மாதிரி வருதோ அது மாதிரி நம்ம வந்து செஞ்சு போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் போடுற எல்லா ரெசிபியுமே பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்தி ரெசிபிஸும் போட்டிருக்கோம், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸும் நிறையா போட்டிருக்கோம். எல்லாமே ஹெல்த்தியான ரெசிபிஸ் தாங்க போட்டிருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் அதையும் பாருங்கள். வாழைக்காய் வச்சு ஏற்கனவே வந்து வாழைக்காய் உருண்டை ஒன்று வந்து செஞ்சு கப் செஞ்சு போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். மொதல் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் பெருசாக கூட நம்ம பெரிய சைஸாக கூட நீங்கள் வந்து பக்கோடா வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா நம்ம கடையிலெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கோடா மாதிரி எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெரிய பீசஸாக போட்டிங்க அப்படின்னா, மாவு எடுத்து போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு பெருசு பெருசாகவும் கிடைக்கும். சின்னதாக வேணுன்னா சின்னதாகவும் போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. உடச்சி சாப்பிட்றதுக்கு பாருங்கள் எப்படி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சூடாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இந்த வாழைக்காய் பக்கோடாவை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வாழைக்காய் உருண்டையும் நான் வந்து செஞ்சு போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா க நம்ம வந்து கறி உருண்டை மாதிரி இருக்குங்க. கறி கோழா உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே டேஸ்ட் இருக்கும். ஸோ அதையும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா டக்குன்னு இமீடியட்டாக டக்குன்னு இந்த ரெசிபி வந்து நம்ம வாழைக்காய் பக்கோடா டக்குன்னு போட்டு செஞ்சு கொடுத்துர்லாங்க. இல்லை கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam channel. வாழைக்காய் கோலா உருண்டை அதையும் செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் பக்கோடா இதையும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.